அந்த குடம் எடுக்க இந்த குடண்ணே மஞ்ச குடா மஞ்ச குடம் தானே அது அவர் நீதானே உள்ள நிற்கிற அவர் ஏன் அப்படி போட்டு உயிரை வாங்குற இந்த குடம் இந்த குடம் தான் மஞ்ச குடமா இது அவரு ஆ இது எப்படி என்ன வர கஸ்டமர் வர இடத்துல தான் உட்காந்து தூங்கிட்டு இருப்பேன் உன்னை நம்பி என் பொழப்பு என் பொழப்பு விளங்கிடும் கொண்டா கிட்ட கொண்டாங்க இந்த குடமமா ஆனால் மஞ்ச குடமாண்ண ஆமா எல்லா வேலையும் நான் தான் பார்க்குறோம் நீ நல்லா சொகுசாக உட்காந்து வரணும் அப்படியே இருக்கிற கருத்தில் மாட்டி விட்ணும் ஆனால் யாராவது வந்து கேட்டா

பிரியாணி வேற எங்க போறது என்னத்த நம்ம சொல்றது போகுமா அடுத்த ஊருக்கு போவோம் சரி சாப்பிடுவோமா உனக்கு கால சாப்பாடு சாப்பிடல ஏதோ கஞ்சி கிஞ்சி கஞ்சி கிஞ்சி எடுத்து வந்தியா சரி எடு போய் சாப்பிடுவோம் உட்காந்து சாப்பிடுவோம் அந்த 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 வீட்டில் தின்ன இருக்கு அந்த வீட்டில் தின்ன போய் சாப்பிட்டேன் அடுத்த ஊருக்கு போவோம் இறங்கு வா ஆ இறக்கிற பொறுமையா இறங்கு பொறுமா இல்லை இரு ஏதாவது ஒன்று பண்ணியிருக்க அதை பார்த்து பொறுமையா இறங்கு சாப்பாடு எங்க

உனக்கு புத்தி இதே புத்தி தான் எப்போ போனாலும் தண்ணி எடுத்து வர மாட்டேன் சாப்பாடு ஒன்று சாம்பார் எடுத்து வந்தால் சாப்பாடு எடுத்துட மாட்டேங்குது சாப்பாடு எடுத்து வந்தேன் சா சாம்பா எடுத்து வந்து இது அப்படி கையை தட்டப்பி கழு கழு கை கழு கொண்டாலும் பண்ணாலும் வா எனக்கு சரி அந்த கஞ்சி எடு அப்படி ஊற்றிக்கல அண்ணா என்னண்ணா குடம்பண்ணே இந்த கொஞ்சம் சாப்பிட்டுக்கண்ணா அவன் அந்த வரேண்ணா என்ன ஒரு கொஞ்சம் நேரம் இருக்குண்ணா சாப்பிட்டு வந்துடும் எடுத்து சீக்கிரம் சாப்பாடு எடு நேரம் ஆகுது வரையா இன்னொரு நாலஞ்சு ஊரை பார்த்து நம்ம ஊரை பார்க்க மாதிரி போவோம் சாப்பாட்டு வையு

கொண்டாடி ஊட்டி விட்டாங்களா உனக்கு வேணும்னா நீ போட்டு சாப்பிடு புரியுதா கொண்டாடி கிட்ட என்னாடி பேசாத வந்த இடத்துல வியாபாரத்துக்கு வந்த இடத்துல வியாபாரம் கெட்டு போயிடுமான்னு பார்க்குறேன் புரியுதா ஒழுங்காக சாப்பிட்டு சீக்கிரம் கிளம்பு நாலஞ்சு ஊர் இருக்கு நான் வித்தாகணும் விட்டுட்டு வண்டி போய் ஒப்பாடைக்கணும் வாடகை வாடகை வண்டி நம்ம சொந்த வண்டி கிடையாது புரியுதா ஆ வாடகை வண்டி இங்கே உக்காந்து வீட்டில் பேசுறதுக்கு நான் ஒன்றும் வரல புரியுதா சீக்கிரம் சாப்பிட்டு இடத்த காலி பண்ணு சீக்கிரம் கிளம்பணும் டைம் ஆகிடுச்சுன்னா ஆறு மணிக்கு மேலே வண்டிக்கு எக்ஸ்ட்ரா காசு கேட்பாங்க நீங்கள் தள்ளி இதை சாப்பிடு சாப்பாடவும் முடியல ஒன்றும் முடியல எப்படிதான் நான் இருக்கிற கடத்த கொஞ்சம் நேரத்தில் அடைக்க போகணும்னு தெரியல நீ தள்ளு நல்லா நல்லா அடிச்சு தள்ளு காய்க்கப்படியா இல்லை இல்லை நீ சாப்பிடு நல்லா சாப்பிடு உனக்கு என்ன விசனம் எவனே கடை வாங்கினான் எவனே அடைக்க போகிறான் ஆனால் முடி கடைக்காரன் ஆகினது கடத்தில் நீ தான் ஏன்னா தெருவில் கடைசியில் பாய் விற்க சேர் விற்க அடி குடத்தை விற்க இந்த நிலமை கொண்டாடி நான் எதுவும் பேசலை பேசி என்ன பண்ணுறது சீக்கிரத்தை சாப்பிட்டு மணி ஆகுது மணி வரை மணி மூணு மணிக்கு உட்காந்து மணி நாலரை ஆகு போது வரையா சீக்கிரம் இன்னும் ரெண்டு ஊராவது பார்த்துட்டு ஊரப்பக்கம் தெரியும் வரேன் வண்டி வர வண்டி போடணும்